நீங்கள் எப்பொழுதெல்லாம் பொய் சொல்ல நேரிடுகிறதோ அப்பொழுது உங்கள் இதயம் கனமாக ஆகிறது. நீங்கள் எப்பொழுதெல்லாம் ஏதாவது தவறு செய்யப் போகிறீர்களோ அப்பொழுது உங்கள் இதயம் கனமாக ஆகிறது. நீங்கள் இதுவரை செய்த செயல்களையெல்லாம் நினைவு கூர்ந்து உங்கள் இதயம் கொடுத்த சமிக்ஞைகளை புரிந்து கொள்ளுங்கள். இதயத்தின் குரலையும் மனதின் குரலையும் எவ்வாறு வேறுபடுத்துவது? உங்கள் இதயத்தின் குரல் எப்போதும் அலாரமணி ஒலிப்பதைப் போன்றது. உங்கள் சாளரத்தில் ஒரு அபாய மணி பொருத்தப்பட்டுள்ளது என்று வைத்துக்கொள்வோம். உங்கள் பாதுகாப்பு அமைப்பு மீறப்பட்டால் அது ஒலி எழுப்பத் துவங்கிவிடும். உங்கள் கார் உடைக்கப்பட்டாலும் இதேதான். உங்கள் பாதுகாப்பு அமைப்பு நின்று எச்சரிக்கை ஒலி அலறத் துவங்கிவிடும். உதாரணத்திற்கு, நிஷா, நீ வீட்டிற்கு இரவு ஒரு மணிக்கு செல்கிறாய். சரியாகச் சொல்வதென்றால் அதிகாலை ஒன்று மணி. உன் அம்மா கேட்கிறார், நிஷா, நீ எங்கே சென்றிருந்தாய்? அதாவது அது ஒரு இயல்பான கேள்வி. ஓ அம்மா, நான் என் தோழியுடன் சேர்ந்து நீண்ட நேரம் படித்துக் கொண்டிருந்தேன் என்கிறாய். ஆனால் உண்மையில் நீ பார்ட்டியில் அல்லவா இருந்தாய்? உன் இதயம் அப்போது என்ன சொல்லும்? உன் இதயம் துடிப்பதை இரண்டு மூன்று முறை விட்டுவிடும். அதே சமயம் உன் இதயமும் கனமாகிவிடும், இல்லையா? நீ பொய் சொல்ல வேண்டியிருக்கும் போது உன் இதயம் கனமாக ஆகிறது. நீங்கள் எப்பொழுதெல்லாம் ஏதாவது தவறு செய்யப் போகிறீர்கள் எனில் அப்பொழுதும் உங்கள் இதயம் கனமாக ஆகிறது. நீங்கள் இதுவரை செய்த செயல்களையெல்லாம் நினைவு கூர்ந்து உங்கள் இதயம் கொடுத்த சமிக்ஞைகளை புரிந்து கொள்ளுங்கள். அவை புரிந்து கொள்வதற்கு எளிதானவை. நாம் இதயத்தை கவனிக்க விரும்புவதில்லை. ஏனெனில் இதயம் எப்போதும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது என்பதையே உங்களுக்கு சொல்கிறது. ஆனால் நீங்கள் அதை கவனிக்க விரும்புவதில்லை. மாறாக உங்கள் மனம் சொல்வதை, சுலபமாக இருப்பவற்றை பெரும் முயற்சியின்றி செய்ய முடிவதை நீங்கள் செய்ய விரும்புகிறீர்கள். ஒவ்வொருவரும் அதையே செய்கின்றனர். லிஃப்ட் அல்லது படிக்கட்டில் ஏற வேண்டியிருப்பதில் மக்கள் அதையே எப்போதும் தேர்வு செய்கின்றனர். இப்பொழுது உங்கள் கண்கள், உங்கள் காதுகள், உங்கள் மூக்கு, உங்கள் புலன்கள் அனைத்தும் சரியாக இயங்கும்போது உங்கள் மூக்கு சரியாக நுகர்கிறது என்று நீங்கள் அதை பாராட்டுவதில்லை. உங்கள் கண்கள் சரியாக பார்க்கும்போது நீங்கள் அதை பாராட்டுவதில்லை. நீங்கள் எப்போது சரியாக கேட்க முடியவில்லையோ அப்போதுதான் ஓ, ஏதோ தவறு நேர்கிறது என்று சொல்வீர்கள். அல்லது நுகரும் திறனை இழந்த பின்புதான் நீங்கள் யோசிப்பீர்கள், ஒருவேளை எனக்கு கோவிட் வந்துவிட்டதா, போய் அதை பார்க்க வேண்டும் என்று கூறுவீர்கள். ஆகையால் உடல் இயக்கமோ உணர்ச்சிகள் ஏற்படுவதோ சரியாக இருக்கும்போது அங்கே கவலைப்பட ஒன்றுமில்லை. அது நீங்கள் முடிவெடுத்ததில் ஏதாவது தவறு நடக்கும்போதுதான் உங்கள் இதயம் உரக்கப் பேசுகிறது. அதை கவனியுங்கள். தைரியமாக அதனை பின்பற்றுங்கள்.